ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம தென்னை மரத்துக்கு உரம் வைக்கிற வேலைக்காண்டி வந்தோம். என்ன உரம்னு பார்த்தீங்கன்னா, அந்த தென்னை மரத்துலேருந்து விழுற கா அந்த காஞ்ச ஓலை, அந்த பூ ஓலை, இதெல்லாம் முக்கிற இதுதான். இன்னைக்கு இது முதல்ல எப்படி செய்யணும்னா, தென்னை மரத்தை விட்டு ஒரு நாலு அடி தூரத்தில் கொஞ்சம் தோண்டணும். ஏன்னா பக்கத்தில் தோண்டினா வேர் நிறையா வெட்டுப்பட்டுரும். அதனால் ஒரு நாலு அடி தூரத்தில் தோண்டி உள்ளே அந்த தென்னை மரத்து மேலேருந்து விழும்ல அந்த ஓலை, அந்த மட்டையெல்லாம் வெட்டி முதல்ல அடுக்கிக்கணும் வரிசையாக. அடுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மேலுள்ள ஓலைங்கள்லாம் இருக்கும், அந்த ஓலையை திருப்பி மேலே அடுக்கணும். பாருங்கள், அந்தந்த ஓலையெல்லாம் அப்படியே எடுத்து வரிசையாக அடுக்கி அதுக்கு மேலே உரம் போட்டால் கூட கொஞ்சம் வேகமாக மக்கும். இது அதிக செலவுலாம் வராது, கம்மி தான். சும்மா அள்ளி எரிக்கிறது ஒரு ஓலைக்கு ஒரு ரூபானா, இதை முக்கிறது ஒரு ஓலைக்கு ரெண்டு ரூபா, அந்த கணக்கு தான். தென்னை விவசாயிகள் எல்லாருமே இதை புரிஞ்சிக்கலாம். சும்மா அள்ளி கொளுத்துறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. இப்படி வச்சா அந்த தென்னை மரத்துக்கு உரமாக வச்சு ஆகிடும். பாருங்கள், பார்த்தீங்களா, ஓலைங்களை இப்படி மேலே கீழே ஃபஸ்ட்டு தோண்டிட்டு அதுக்கு மேலே மட்டையை அந்த தென்னை மட்டையை அடுக்கிட்டு அதுக்கு மேலே இந்த ஓலையை வச்சு மிதிச்சிங்கன்னா அந்த மட்டையோட சேர்ந்து ஓலையும் கீழே அமுங்கிடும். அதுக்கு மேலே இந்த ஆட்டம் முழுக்க உரம் அடிச்சிருக்காங்க. அந்த உரத்தை மேலே அள்ளி போட்டு அதை லைட்டாக அப்படி பரப்பி விட்டிங்கன்னா அந்த ஓலை பாதி அடைஞ்ச மாதிரி அடைஞ்சிரும். இதில் எல்லாமே ஆட்டாம்புழுக்க உரம். ஆட்டாம்புழுக்க உரம் மட்டும்தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. சாணி உரம் அதெல்லாம் வைக்கலாம், அதெல்லாம் இயற்கை தான். இது இயற்கையான உரம். மூட்டை உரத்தை மாதிரி அள்ளி போட வேண்டியதில்லை. இது மரத்துக்கும் நல்லது. அவ்வளோ சீக்கிரத்தில் மரத்தை எந்த நோயுமே தாக்காது. தே தோப்பை பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, எல்லாமே நாட்டு தென்னை மரம் தான். இப்படி உரம் வைங்க, இப்படி உரம் வச்சாலே மரம் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு மூட்டை உரம் அந்த உரம்னு வாங்கி வச்சிங்கன்னா மரமும் காலியாயிரும், அந்த நிலமும் மாசடைஞ்சிடும். வேறு திருப்பி அடுத்த நேரம் அந்த இடத்துல தென்னங்கன்று வச்சிங்கன்னா தென்னங்கன்று வராது. என்ன தான் பாடுபட்டாலும் தென்னங்கன்று வராது. பிற்காலத்தில் உள்ள நம்ம பசங்களுக்காச்சு நல்ல பூமியை விட்டு கொடுத்துட்டு போவோம். நமக்கு நம்ம முன்னோர்கள் நல்ல பூமியை தந்துட்டுருக்காங்க. அதே போல் அதே போல் நம்மளும் நம்ம பசங்களுக்கு நல்ல பூமியை கொடுப்போம். இப்போவுமே அவ்வளோ மருந்து வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தோம்னா பிற்காலத்தில் நம்ம பசங்கள்லாம் விவசாயம் செஞ்சு சாப்பிடவே முடியாது. அதை யோசித்து செயல்பட்டுக்குங்க. அவ்வளோதான். இதை இப்படி முக்கினாலே உங்களுக்கு தோட்டமும் சுத்தமாயிரும். தோட்டம் சுத்தமாயிரும். உங்களுக்கு தோட்டம் வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கும் தோட்டம் நீட்டாக தெரியும். நீங்கள் உள்ளே தைரியமாக வரலாம். பாம்பு எதுவுமே கால்.